உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு எனக்கு பல தொந்தரவு ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி மூச்சு திணறல் பிரச்சனையும் வந்துட்டு இருக்குது. ஆனால் கருப்பசாமி என் உசுரை காப்பாற்றணும். எனக்கு எங்கேயும் போக தெரியல, என்கிட்ட பணம் காசு இல்லை, உன்னை நாடி வந்திருக்கிறேன். எனக்கு தாய்க்கு தாயாகவும் தகப்பனுக்கு தகப்பனாகவும் இந்த கருப்பன் உன்னையே நம்பி வந்திருக்கிறேன். ஆனால் என் உசுரை காப்பாற்றணும். என் மக்களுக்கும் மங்களையும் நடக்காத இன்னைக்கு எல்லாம் தடைபட்டு போயிட்டு இருக்குது. நான் இல்லாத இன்னைக்கு ஒன்றும் பண்ணவும் முடியாது. இன்னைக்கு பல குடும்பத்தில் பிரச்சனையும் வர சூழ்நிலை. அதனால் கருப்பசாமி உன்னை நாடி வந்திருக்க, என் உடல்நிலையாக சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். தொட்டு கும்பிடு. வேப்பிலடியா. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நானும் சரி பண்ணி தரேன். இன்னைக்கு
ஏய் வாய் பத்து.
இன்னைக்கு இருந்தாலும் கருப்பசாமி மனசுல கவலை தான் தாயே உனக்கு சாகித்யா இருக்குது. அந்த கவலையை குறைச்சிக்கோ, நான் குறைக்க வச்சிட்றேன். அதே மாதிரி எந்த ஒரு உடல்நல பாதிப்பும் இல்லாத சரி பண்ணி கொடுத்துட்றேன். நீ மனசை தைரியப்படுத்த மாட்டேங்கிறிய. இங்கே தைரியமாக இருப்ப, அங்கே வீட்டுக்கு போனால் சோர்ந்து போயிடுற. இந்த சூழ்நிலையில் இருக்கிற. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் சரி பண்ணிடுறேன். உயிருக்கு எந்த சேதம் வராத இந்த மாளிகை வர கருப்பசாமி காப்பாற்றுறேன். கனி அடியா சாப்பிடு. ஆடி மாதத்துக்குள்ளே உன் நோயை நான் தித்தலி பண்ணிடுறேன். கை காட்டு.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நான் தித்தளி பண்ணால் எனக்கு என்ன பண்ணுவேன்?
அன்னதானம் பண்ணிடுறேன் சாமி.
சைவ அன்னதானம் பண்ணிடுறியா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு ஆடி அமாவாசைக்குள்ளே நான் சரி பண்ணிடுறேன்.
சரி சாமி. இந்த கண்ணு பார்வை வேற இப்போ அப்படியே மறைச்சிக்கிட்டே வருது சாமி.
அதை தான் நான் சொல்கிறேன், இதை நான் சரி பண்ணிடுறேன். இதால் தான் அந்த பிரச்சனையும் வந்துட்டு இருக்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தளி பண்ணிடுறேன்.
சரி சாமி.
எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத, உயிர் சேதம் இல்லாத கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரி சாமி.
எத்தனையோ பொட்டி வச்சிருந்தேன், போயிருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு அவ சொல்லாயி இன்னைக்கு தலை காட்ட முடியலை. ஆனாலும் கருப்பசாமி இன்னைக்கு நான் சாகட்டா இருக்கட்டான்னு முடிவும் பண்றீங்க. அது என்ன பண்ணலாம்?
எனக்கு நல்லா
நல்ல சொல்லுங்க போதும்.
உங்கள் பேச்சையும் எடுக்கலை. கணவன் மனைவி உங்கள் உங்கள் சண்டையை அந்த பிள்ளைகிட்ட காட்டிகிட்டு இருக்கிறீங்களே, காட்டவும் நிற்கலை.
ஆ சொல்லுங்கள், ம் சொல்லுங்கள்.
ம் நிற்கிறதுக்கும் வழி இல்லை. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் திருமண வாழ்க்கையை திருமணம் ஆகிருக்கணும்.
ஆயிடுச்சு.
திருமணம் ஆகி இந்த பிரச்சனை ஆயிருச்சு. ஆனாலும் வெளியும் சொல்ல முடியல. எனக்கு அவ அவ சொல்லு அவமானமாகவும் இருக்குது. ஆனாலும் சரி பண்ணி கொண்டு வந்து விடணும்.
ம் அப்புறம்
அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே தோசை ரெண்டுன்னு சொல்லிருப்பானே.
சொல்லி சொல்லியிருப்பாங்க.
நீ யாரு?
அப்பா
அப்போ தான் பிள்ளையோட அப்போ தான்
அப்புறம் சொல்லி இருப்பாங்கன்னு இல்லை சொல்கிற நீ.
சொன்னாங்க. ஆனால் வந்து
பாஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அதை மீட்டு கொண்டு வந்துடலாமா?
கொண்டு வந்துடுங்க,
ம்
அதுக்கு தான்
கொண்டு வந்துடணும்,
ஆ
வந்திருக்கேன் சாமி.
கொண்டு வந்துடுங்க சார்.
நீ சாமியவே நம்ப மாட்டியா?
நம்புங்க சார்.
ம்
இப்படியெல்லாம் போகிறதுனால தான் நம்ப முடியும்.
ம்
நம்பி நம்பி இப்படி இருந்தால் எல்லாம் துரோகம் பண்ணிட்டு
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் மீட்டு கொண்டு வந்தால் எனக்கு என்ன பண்ணுவேன்?
இருபதாயிரம் காசு
உன் காய்ச்சல்லாம் எனக்கு இருபதாயிரம் வேணாம். நீ எனக்கு என்ன செய்கிறேன்னு கேட்டேன்.
சரி சொல்லுங்கள். அன்னதானம் கொடுக்கணும், அன்னதானம் கொடுக்கணும்,
ம் என்ன அன்னதானம்?
சாப்பாடு தான். என்ன உத்தரவு போட்டீங்கன்னா அது
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம் அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு ஆடி மாதத்துக்குள்ள மீண்டு கொண்டு வந்துடுறேன். இருந்தாலும் கருப்பசாமி சைவன கோளாறா என்ன தெரியல.
சரி
மூர்த்தி யாரு?
சொல்லுங்க சார்.
மூர்த்தி இருக்கிறான், அவன் தான் அந்த விஷயத்துக்கே தூது விட்டுட்டு இருக்கிறவன்.
எனக்கு எதுவுமே
நமக்கு எதுவும் தெரியல சாமி, அதுக்கு தான் வந்தோம்.
நீ என்கிட்ட கொஞ்சம் ஆக்கிற தூங்குற வேலையை தான் பார்க்குற.
இல்லை சாமி, எனக்கு தெரியல.
இது என்ன நடக்குது எதுன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு நாலு கால ஜீவனும் ஒன்று இறந்துச்சு தெரியுமா? புரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா?
புரியுது புரியுது சார், புரியுது சாமி. நாலு நாள் தான் கொஞ்ச நாள் இறந்து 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 சரி, இறந்து இறந்து.
இறஞ்சா இல்லையா? ஆமானா ஆமா, பொய்னா பொய்ன்னு சொல்லு. ஆனா கருப்புசாமி எத்தனையோ சோதனை வந்துச்சு, எத்தனையோ சொப்பனத்திலையும் உங்களை காட்டியும் கொடுத்தது,
சரி சாமி. ம்.
எதையும் புரிஞ்சிக்கல. இருந்தாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் அந்த மீசக்காரன் தானே வரான்.
ஆமாம் ஆமாம்.
அவனும் வந்து உனக்கு ஏடு எடுத்துன்னு சொன்னான். இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிற சூழ்நிலையும் வந்தது. எத்தனையோ அவமானமும் பட்டுட்டீங்க. ஆனாலும் தொழில் அப்படின்னு பார்த்தாலும் தொழிலும் இல்லை. இன்னைக்கு விவசாயம் தொழில் வருதா?
ம் பத்தாயிரம்.
கொத்தனார் வேலை தான் போவோம், கூட போவோம்.
விவசாயமும் கொஞ்சம் போட்டு இருக்குது, அது செய்யறதுக்கு வழி இல்லை. ஆனாலும் கருப்புசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனையோ குறைபாடு முன்னோர்களுடைய பாவ செயலும் இருக்குது.
சரி சாமி. இப்போ நான் இருக்கிற இடத்துல இருக்கலாமா இல்லையா? மாமன் மாமச்சன் இடத்துல.
விளக்கத்தை சொல்லியா? ம் சரி, சித்திரை மாதத்துக்கு மேலே நீ மாறிக்கோ.
சரி சார். ம்
இன்னைக்கு எவ்வளோ வந்தாலும் நிற்கலை.
ம் சரி சரி. நிற்கலைங்க. ம்
பல குழப்பம், பல சிந்தனை, இருக்கலாமா சாவலாமா அப்படின்னு முடிவு எடுத்துருக்கணும்.
அப்படித்தான் இருக்குங்க.
என்னப்பா
அப்படித்தான் அப்படித்தான்.
இந்த சூழ்நிலையில இருக்குது. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு நீ எந்த ஒரு விஷயமும் அங்கே பாலுன்னு ஒருத்தர் இருக்கிறான் ஆறு,
சரிங்க சாமி.
எதையும் உன் கட்டுமான விஷயத்தை எதையும் வெளியே சொல்ல வேண்டாம்.
சரி.
கருப்புசாமி உத்தரவிட்டு நான் காப்பாற்றுறேன், எந்த ஒரு பாதிப்பும் வராது, உயிர் சேதம் இல்லாத அந்த குழந்தைக்கு பங்கம் இல்லாத வலுவத்தை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திடுறேன்.
எங்கள் பொ பொண்ணுக்காகத்தான் வந்தோங்க சாமி. பொண்ணு தான் இதாகிடுச்சு.
இப்போ நான் என்னன்னு சொன்னேன்?
கல்யாணம்.
ஆ? பொண்ணு திருமணம் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி கே குறி வச்ச, அதை தான் நான் உத்தரவிட்டு உன்கிட்ட சொன்னேன்.
ஆமாம்.
ஆனால் கருப்புசாமி எந்த ஒரு கர்ம வினையாக இருந்தாலும் நான் தீர்த்துறேன், பாவச்சல இருந்தாலும் போய்க்கிறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்தி வச்சிடறேன், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாளிகைப்பாறை கருப்புசாமி ஆடி மாதத்துக்குள்ளே ஏற்றுறேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு தீர்த்த குடம் பால் குடம் எடுத்துடணும். விளக்கம். ம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதாம்மா. ம் ம் மெட்ராஸ்பா தொழில் இல்லை அப்படின்னு கேட்க வந்திருக்கணும். மெட்ராஸ் சரி, அதே மாதிரி கருப்பசாமி கொஞ்சம் மனசு சங்கட்ட குடும்பத்தில் அப்படின்னு கேட்க வந்தது யாரு? பொருளாதாரம் இல்லை அப்படின்னு கேட்க வந்தது. தொட்டு கும்பிடு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் தொழில் தாமதம் ஆகிட்டு இருக்குது, கொஞ்சம் மனசிக்கல்.
ஆமாம் சாமி.
ஆனால் கருப்பசாமி எதை இன்னைக்கு கொஞ்சம் தவறும் பண்ணிட்டோம், வர முடியாத சூழ்நிலையும் ஆகுது, இன்னைக்கு பொருளாதாரமும் இல்லாத போச்சு.
ஆமாம் சாமி.
ஆனால் கருப்பசாமி இங்கிட்டு என்னால் வர முடியாதனால இன்னைக்கு தொழில் தாமதம் ஆகிட்டு இருக்குது.
ஆமாம்
அதனால் பழைய நிலைமைக்கு தொழில் அமைச்சு தரணும், குடும்பத்தையும் ஒன்றுபடுத்தி வைக்கணும். இன்னைக்கு பார்த்தாலும் மனசு கொஞ்சம் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு திருமண வாழ்க்கையும் ஒன்று வருதே
இருந்தாலும் வாழ்க்கை அது அவங்க அண்ணன் மூட்டு பையன் வேண்டான்ட்டான்.
வருதே, ஏன் வேணான்ட்டையா?
அவனுக்கு பிடிக்கல, அவன் வேணான்ட்டான்.
அவங்களாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க சாமி. நான் வேணும் சரி நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு தான் இருக்கிறேன். அவங்களாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அந்த வாழ்க்கையை அமைச்சா நல்லா இருக்குது.
அதை அந்த பையனை பிடிக்கல.
நான் சரி
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தொழில் முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் நல்லபடியாக முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை வழிவகுத்துறேன், எந்த கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் போய்க்கிறேன்.
சரி சாமி. சரி
இருந்தாலும் கண்ணடியில் தான் நீங்கள் பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கண்ணடியில் பட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அந்த கண்ணடி எத்தனை கண்ணடியாக இருந்தாலும் அதை நான் போய்க்கிறேன். இன்றைக்கி நீ யாரை நம்புறியோ அவங்க தான் உனக்கு எதிரியாக இருக்கிறான்.
ஆமாம் சாமி.
யாரையும் நம்புறதுக்கு இருக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கட்டுவனுக்கே வந்திருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு தரணும், வருமானத்தையும் வழிவகுத்து கடனை காய்ச்சி கட்டி கொடுக்கணும் அப்படின்னு கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னே தூங்கிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. பேசணும் சாமி.
போகலாம், அங்கே போய் கருப்பனை பார்க்கணும், பார்த்துட்டு வந்தால் தான் ஏதோ ஒரு நல்லது பிறக்கும் அப்படின்னு நைட்டில் பேசிட்டு படுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
ஆமான்னா ஆமாம், பொய்யின்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமாம் சாமி. இல்லை சாமி. ஆஹா ஆமாம்.
ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு என் குழந்தையும் நானும் ஏடு எடுத்து பார்த்தேன். நான் வர வச்சு அவங்க கஷ்ட நஷ்டம் எதாக இருந்தாலும் நான் முடிச்சிடுறேன், எந்த ஒரு இதாக இருந்தாலும் போய்க்கிறேன். தொழில் நல்லபடியாக அமைச்சு திறந்தாயே, மன உடைச்சல போய்க்கிறேன், கஷ்ட நஷ்டத்தை தீர்த்து எந்த ஒரு கண் பார்வையும் இல்லாத இந்த மாளிகை வர கருப்புசாமி காப்பாற்றுறேன்.
சரி சாமி. சரி சாமி.
சரி பண்ணி கொடுத்துட்டா ஆடி மாதம் எனக்கு பால் கூட எடுத்துறியா?
ஆ சரி சாமி.
ரெண்டு பேரும் எடுக்கணும்.
சரி சாமி, எடுத்துறேன் சாமி.
சத்தியம் பண்ண நீ நினச்ச காரியம் இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து நிறைவேற்றி கொடுத்துட்றியா?
எடுத்து
இது சத்தியம்.
சரி சாமி. சரி சார்.
ம் ஒசூர். சரி, தருமபுரி
ஆ தர்மபுரி வராங்க சாமி.
டிரைவரப்பா.
இந்த தருமபுரியிலேருந்து வந்துடுறேன் சாமி.
அதான் நீ அந்த வேலை செஞ்சுருக்கணுமே ஃபஸ்ட்டில்.
ஆ சரிங்க.
ஆ அப்படின்னு தான் கூப்பிட்டேன். தொட்டு கும்பிடு. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா,
சாமி.
இங்கிட்டு தள்ளி உக்காரியா. உன்னுடைய மக்களை பார்த்தம்பா, எல்லாம் இருந்தோம். இன்னைக்கு மன வேதனை, மன வேதனை. ஆனால் கருப்புசாமி உன்கிட்ட என் கவலையை தீர்க்க வந்திருக்கிறேன். என் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தீர்த்துடணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு யாரை நம்பியும் பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்றிய. இன்னைக்கு மாட்டிக்கிட்டிய. என் மக்களும் பெத்த மக்களும் என்னை மதிக்கலை, என்னை ஓரம் கட்டி வச்சிருக்குது. நான் எத்தனையோ நன்மை செஞ்சேன் என் வாழ்க்கையில், எல்லாத்துக்கும் எத்தனையோ நன்மை பண்ணேன். இன்னைக்கு எனக்குன்னு நன்மை பண்ண ஆள் இல்லை. இன்னைக்கு பல சிந்தனை. எங்கே உளுந்தா? வண்டியில் போகிறப்ப உளுந்துருக்கணுமாப்பா?
ஆமாம் சாமி.
எங்கே உளுந்தா?
சரியாக கவனம் இல்லை சாமி.
ம் உளுந்துருக்கிற.
விழுந்துருக்கேன்.
ஆனால் கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிற. படுத்தீங்கன்னா அந்த முகட்டோட தான் பார்த்துட்டு இருக்கிறிய.
நம்ம நினப்பு இல்லாத மாதிரி.
பல குழப்பமாக இருக்குது. ஆனாலும் எத்தனையோ மக்களுக்கு நன்மை செஞ்சோம், புரோஜனம் இல்லை. இருந்தாலும் கருப்பசாமி மங்களையும் அப்படின்னு பார்த்தாலும் ரெண்டு பொண்டாட்டி வருது. யாருக்கு
ஒன்று தான் சாமி.
கணக்கு பாரு. உன் குடும்பத்தில்
என் குடும்பத்தில் ஒன்று தான் சாமி. ஏன் ஏன் எனக்கு சொல்கிறீங்களா?
உன் குடும்பத்தில் எத்தனை பேர்? மூணில் ஒன்று இருக்காதே.
இல்லை இல்லை, எல்லோரும் இருக்காங்க சாமி. பசங்களுக்கு சொல்கிறீங்களா?
ஆ
பசங்கள்லாம் ஒரு பையன் இறந்துட்டான்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். என்ன சொன்னேன்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பையன் இறந்துட்டான் சார்.
மூணில் ஒன்று இல்லை, இறந்துருச்சு இந்த சூழ்நிலை. அதனால் கருப்பசாமி அதில் ஒன்று ரெண்டு தாரம் ஒன்று வருது.
ஒரு தாரம் தான் சாமி.
நல்லா நினச்சிப்பாரு, ரெண்டு தாரம் வருது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் எல்லாம் கருமா கருமாவை தலைக்கு மேலே சுமந்துட்டு இருக்கிறீங்களே. இன்னைக்கு வாங்கினதும் விற்க முடியல, வந்ததும் சரியில்லை, பல குழப்பம், மன நிம்மதி இல்லை. எனக்கு இதை நினச்ச உடலில் பாதிப்பும் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் மாத்திரை எவ்வளோ வாங்கி சாப்பிட்ற?
ஜிஹெச்சில் தான் சாமி வாங்குறேன். ஜிஹெச்சில் தான் வாங்குறேன்.
தான் எவ்வளோக்கு அந்த காசு போட்டால் எவ்வளோ ஆகுது?
என்ன சாமி?
இந்த சூழ்நிலையில் இருக்கிறேன். ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு உயிர் சேதமும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் காப்பாற்றுறேன். அதே மாதிரி மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்த்தாலும் இன்றைக்கி உடல்நல சரியில்லாத தான் படுத்திருக்கணும்
பிபி சுகர் அதிகமாக இருக்குது.
படுத்திருக்கணும். நான் கும்பிடாத சாமியே இல்லை, கூப்பிட்டாலும் நான் எந்த சாமியும் கும்பிட மாட்டேன் அப்படின்னு அது ஒரு முடிவு எடுத்திருக்கணும். ஆனால் கருப்பசாமி வாங்கினதும் வாங்கின வாக்கில் இருக்குது, கொடுத்தது கொடுத்துற வாக்கில் இருக்குது. கே வருமா இல்லை வராதா?
சும்மா அப்புறம் இஎம்ஐ கட்டுறது
கூட பணம் இல்லாத கஷ்டப்படுறேன் சாமி.
நான்
தொழிலும் சரியில்லை, தொழில் நின்று போச்சு.
இதுக்கு மேலே தொழிலை அமைச்சு கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை வழிவகுத்துறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத உன் மக்களும் பேசுகிற அளவுக்கு வழிவகுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி சண்முகங்கிறது யாருப்பா?
அண்ணன் அண்ணன் சாமி சொத்து பூரா ஏமாற்றிட்டான்.
அண்ணனா? அதைத்தான் நான் சொல்கிறேன். நீ இங்கே ஆலயத்துக்கு எப்போ வந்த?
போன அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னே வந்தேன் சாமி.
வந்த வாக்கு வந்துச்சா?
வரல.
வரல. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு எல்லாம் போயிருச்சு. அந்த சண்முகங்கிறவன் தான் நீ அவனை மலை போல நம்பின, இன்னைக்கு எல்லாம் கமுத்தி விட்டுட்டான். ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அதை மீட்டு கொடுத்துடலாமா?
சரி சார்,
இப்போ அவன் குடும்பத்தில் பல தொந்தரவு ஆகிட்டு இருக்குது,
இருக்கும் சார்.
பல தொந்தரவு ஆகிட்டு இருக்குது. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு யார் உனக்கு தீமை நினைச்சாலும் உப்பத்தன்னவன் தண்ணி குடிச்சாகணும். அதே மாதிரி கருப்பசாமி உன் பணத்தை பத்து ரூபா ஏமாத்தினாலும் உன் சொத்தை ஏமாத்தினாலும் அவன் நான் பார்த்துக்கிறேன்.
சரி,
உனக்குன்னு ஒரு அளவுக்கு விடுற அளவுக்கு நான் வழிவகுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு அண்ணன் தம்பின்னு தான் நீ பார்த்த, மக்களையும் பார்க்கல மனைவியும் பார்க்கல. இன்னைக்கு பல கஷ்ட நஷ்டம் பல குழப்பம் இன்னைக்கு ஆகியும் இன்னைக்கு ஓரளவுக்கு இப்போ தான் திருந்தி வந்திருக்கிற. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் மீட்டு கொடுத்துட்றியா, உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, உயிர் சேதம் இல்லாத மாளிகைப்பாறை கருப்பசாமி காப்பாத்துறேன். உன் சொத்தை உனக்கு மீட்டு கொடுத்தா எனக்கு என்ன பண்ணுவேன்?
நீங்கள் என்ன கே கேட்குறீங்களோ செய்கிறேன் சார்.
எனக்கு ஒரு கெடா வெட்டி அன்னதானம் பண்ணிடுறியா? சத்தியம் பண்ணு. அதே மாதிரி மாளிகைப்பாறை கருப்பசாமி உத்தரவிட்டு அடுத்த தை மாதத்துக்குள்ள உன் சொத்தை நான் உனக்கு மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்தியம். அவன் என்ன பண்ணாலும் நான் விட மாட்டேன்.
சரி சார்.
என்னடா கருப்பன் கரெக்டாக சண்முகம்னு சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறியா?
இல்லை இல்லை சார், நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க.
நினைக்கலையா? அதை தான் சொல்கிறேன். உன்னை ஏமாத்தணும் பேரை தான் கேட்டேன். நீ என் அண்ணன் தானே, அவனை சோதனை கொடுக்குறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் மீட்டுறேன். உன் மன கவலையை போக்கி நான் மாளிகைப்பாறை கருப்பசாமி காப்பாத்துறியா?
சரி சார்.
திருவண்ணாமலை,
அம்மா திருவண்ணாமலை, அம்மா திருவண்ணாமலையிலேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
திருவண்ணாமலைப்பா, மயிலாடுதுறை,
அம்மா மயிலாடுதுறை வராங்க சாமி.
வராங்க சாமி.
இப்ப சாமி நேரா நிக்கிறேங்க.
क्या बोलो? सारी सामिया क्या सारी क्या बोलो? उधर बैठो। तुम्हारा नाम क्या? क्या बोलो? कौन सो नेम? माँ उधर नेम, उधर नेम कर करुप्पसामी वाला आएगा। उधर नेम बोलो, बोलो।
तुम्हारा नाम क्या है?
தாயே, இந்த குழந்தைக்கு கொஞ்சம் காற்று சோட்டை பிடிச்சிருக்கு தாயே. ஒரு நேரம் நல்லா இருந்தாலும் ஒரு நேரம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்குது. ஆனால் கருப்புசாமி உத்தரவிட்டு அதை நான் போய்க்கிறேன். ஓட்டிடலாமா? உன் மேலே என்ன இருக்குது? ம், சாரியா? அப்படின்னா அப்படின்னா என்ன? ஆ, எப்படி இருக்குது? வலிக்குதா? பிள்ளை விட்டு போயிடுறியா? ஏந்திரி, பிள்ளைய விட்டு போயிடுறியா? ஆ தாயே, அதை இப்போ முடியாது தாயே, அதை நான் ஓட்டி விட்டுறேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத கருப்புசாமி காப்பாற்றி அதை விரட்டிடுறேன்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க சாமி.
கருப்புசாமி உடல்நலம் பாதிப்பாக இருக்குது. நீயே சொல்லிடுறியா இல்லை நானு? நீயே சொல்லிடுறியா? அப்புறம் நான் எதுக்கு இங்கே எதுக்கு வந்த? உன் கஷ்டத்தை கேட்க தானே வந்த. நீயே சொல்லி சொல்கிறது என்ன வாக்கு?
நான் சாமி சொல்லுங்க.
ம் ம் உன் கஷ்ட நஷ்டத்தை கேட்கறதுக்கு தான் இந்த ஆலயத்துக்கு வந்த. நீ சொல்லி அந்த சாமி சொல்கிறது எப்படி?
நல்லா நேராக உட்கார சொல்லு. நீங்களும் செய்யும்.
நல்லா ஓட வச்சிடலாமா? ஆ, சிரிக்கிற? ஆ,
நம்ம காதல் தான் சாமி
அதான்யா நான் ஓட வச்சிட்றேன், நல்லா நடக்க வச்சிட்றேன்.
ஆ
நடக்க வச்சிட்டா என்ன பண்ணுவேன்?
நீங்கள் என்ன சொல்கிறேன் செய்யறது, எங்களால் முடிஞ்சதை செஞ்சிடறோம்.
விளக்கத்தை சொல்லியா? ம், சரி.
சரி பண்ணிடுறேன். சரி பண்ணிட்டா என்ன பண்ற?
என் சக்திக்கு எது நினைக்கிறேனோ அது செய்கிறேன் சாமி.
ம்,
என் சக்திக்கு எது நினைக்கிறேனோ அது செய்கிறேன் சாமி.
சக்திக்கு எது நினைக்கிறியோ அதை செய்றியா?